நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த வீடியோவில் பார்த்தபடி நம்ம வந்து கத்திரிக்காயும் பரங்கிக்காயும் நம்ம அறுவடை பண்ணி கொண்டு வந்துட்டோம். அப்படியே நம்ம தோட்டத்தில் வேறு ஏதாவது கிடைக்குதான்னு சொல்லிட்டு சுற்றி பார்த்ததில் வந்து பன்னீர் ரோஸ் நிறைய பூத்திருந்தது. அந்த பூக்களையும் நம்ம பறிக்க ஆரம்பித்தோம். நான் ஆல்ரெடி பழைய வீடியோவில் சொல்லியிருந்தேன், நம்ம பன்னீர் ரோஸ் மேலே ஃபுல்லாக வந்து பரங்கி கொடி படர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு. இந்த பூக்கள் எல்லாத்தையும் பறித்து அந்த பரங்கி பூசணி இலை மேலேயே நான் வச்சுட்டேன். அது வந்து பார்க்க ஒரு அழகாக ஒரு ஸ்டாண்டு மாதிரி ஒரு பாஸ்கெட் மாதிரி இருந்தது. அந்த பூக்கள் எல்லாத்தையும் பறித்து அப்படியே கலெக்ட் பண்ணி கொண்டு வந்துட்டேன். அப்படியே நம்ம தோட்டத்தில் வந்து கொஞ்சம் குண்டு மிளகாய், அதாவது மோர் மிளகாயின்னு சொல்கிற குண்டு மிளகாய் இருந்தது. அதுவும் வீட்டு தேவைக்கு கொஞ்சம் பறித்து எடுத்துக்கிட்டேன். ப்ளஸ் நம்ம இந்த மழைப்பருவம் வந்து தொடங்கியிருக்குங்க. ப்ளஸ் அதே சமயம் வந்து நமக்கு வெதரும் நல்லா இருக்குது, சில்லுன்னு இருக்குது. அதனால் நம்ம தோட்டத்தில் வந்து நிறைய காய்கள் காய்ச்சிக்கிட்டே இருக்குது. இந்த மழைப்பருவம் முடிகிற வரைக்குமே நமக்கு காய்கள் வந்து நமக்கு அவைலபிளாக இருக்கும் நம்ம தோட்டத்தில். ஏன்னா வந்து நம்ம தோட்டம் வந்து மழையை மட்டுமே நம்பியிருக்க தோட்டம். நமக்கு தனிப்பட்ட நீர் வசதி எதுவும் இல்லை. நமக்கு பொங்கல் வரைக்கும் நல்ல காய்கள் அறுவடை கிடைக்கும். அதுக்கு மேலே வந்து நமக்கு வந்து சம்மர் ஸ்டார்ட் ஆகும்போது வந்து காய்களோட காய்ப்பு குறையும். ஸோ நம்ம இன்றைக்கி எதிர்ச்சியாக அந்த பரங்கிக்காய் பறிக்க போய் நமக்கு வந்து எல்லா காய்களுமே இன்றைக்கி பறிக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. நிறைய காய்கள் கிடச்சிருக்கு. நம்ம தொடர்ந்து நிறைய வந்து இந்த அதாவது இந்த சம்மர் வர வரைக்கும் நிறைய காய்கள் அறுவடை வீடியோ இருக்குது. நம்ம தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம தொடர்ந்து நிறைய வீடியோ பார்க்கலாம். நன்றி.